எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தோம்?
அந்த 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 அமௌண்ட்டு மெயினாக சொல்லுங்கள் பசங்களுக்கு சொன்னது.
மெயினாக
நாங்கள்
உங்களை முதல்ல உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க.
என் பேர் யூசுப்.
கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்.
ஃபோர்ட் சிட்டிக்கு பிரசிடெண்ட்டாக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து நிறைய சர்வீஸ் பண்ணுறோம். கார்கில் வாருடைய 527 சிப்பாய்ங்களுடைய இழப்புக்கு 527 மரம் நடுறோம் அடுத்த வாரம். அது இல்லாமல் இன்றைக்கி மட்டும் நாங்கள் 2 லட்சம் ரூபாய் குழந்தைகள், நல்ல படிக்கும் திறன் உள்ள குழந்தைகளுக்கும் டவுன் ட்ராடன் குழந்தைகளுக்கும் நாங்கள் பரிசு வழங்கியிருக்கிறோம். எங்கள் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக 300 ஏழை மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க எங்களுடைய ஏபி ஷெல்டர் திட்டத்தின் மூலம் திரு முத்துசாமி, ரொட்டேரியன் முத்துசாமி அவரை நியமித்துள்ளார்கள் டிஸ்ட்ரிக்ட் வழியாக. அதற்கு நாங்கள் பாடுபட்டு 300 வீடு கட்டுவதற்கு கட்டி ஏழைகளுக்கு கொடுக்க இணைந்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக உங்கள் ரோட்டரியில் மெம்பர்ஸ் இது அதை பற்றி
இன்னைக்கு நீங்கள் பேசுங்க.
வாங்க சார், சென்டரா வந்து.
நான் Rotarian Muthusamy, charter president of Rotary Club of Chennai Port சிட்டிக்கு நான் தான் அதை ஆரம்பித்த கிளப் இது. இந்த கிளப் ஆரம்பித்து 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷத்தில் இதில் முக்கியமாக வந்து தலசேமியான்னு ஒரு குழந்தைகளுக்கு வர ஒரு பிளட் டிஸார்டர், அதாவது ரத்த குறைபாடு உள்ள ஒரு நோய்க்கு குழந்தைகள் பிறந்ததுமே அதுக்கு வந்துடும். அந்த குழந்தைகளுக்கு வேண்டி நிறையா விழிப்புணர்ச்சி, அவங்களுக்கு வேண்டி மெடிசன் சப்போர்ட்டு, ஈவன் சர்ஜரி கூட நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். பல வருஷமாக 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வருஷம் வருஷம் ஃபண்ட் ரைசிங் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு மேலே முக்கியமாக வந்து அதாவது நாங்கள் எஜுகேஷனல் அசிஸ்டன்ஸு, அதாவது நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷனல் அசிஸ்டன்ஸு, கேஷ் அவார்ட்ஸு கொடுத்து அவங்கள ஊக்குவித்து படிக்கிறதுக்கு உதவி செய்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது ரொம்ப புவர் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த பதவியேற்பு விழா ரொட்டேரியன் யூசப் வந்து இன்றைக்கி பிரசிடெண்ட்டாக பதவியேற்றிருக்காரு. இந்த பதவியேற்பு விழாவில் மட்டுமே 2,50,000 ரூபாய் வந்து கேஷ் அவார்ட்ஸ் வந்து இன்றைக்கி பல ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில், லோக்கல் டி நகர் ஸ்கூல்லாம் வந்திருந்தாங்க. அந்த ஸ்கூலுகளுக்கு கொடுத்துருக்கோம். இந்த எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் ஸ்கீமு தொடரும், கண்டினியூவாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி பல திட்டங்கள் அறிவிச்சிருக்கோம். அந்த திட்டங்களும் வந்து அந்த ட்ரீ பிளான்டேஷன் முக்கியமாக, அது மாதிரி வந்து வருஷம் பூரா வந்து பல திட்டங்கள் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் பண்ணுறதாக பிளான் பண்ணியிருக்கோம். சங்கரநேத்திராவுக்கு கூட வந்து ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் 46 லட்சத்தில். இது மாதிரி பல திட்டங்கள் இந்த வருடம் இருக்குது. அதுக்கு வந்து எல்லா மெம்பர்ஸ்களும் சேர்ந்து எங்கள் மாவட்டத்தில் சேர்ந்து எல்லாமே நாங்கள் பண்ணி இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம், திட்டம் போட்டிருக்கோம். அது எல்லாருமே எல்லாத்தினுடைய சப்போர்ட்லேயும் அது கண்டிப்பாக நடக்கும். வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கம். நீங்கள் பேசுங்க.
சார், வாழ்த்து.